சிவபெருமானுக்கு பிடித்த நான்கு ராசிகள் யார் தெரியுமா? இந்த நான்கு ராசிக்காரர்களும் சிவனின் அம்சத்தில் பிறந்தவர்கள். உங்க ராசி இதுல இருக்கா? சிவனின் அம்சத்தில் அனைத்து ராசிகளும் இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்கள் சிவனுக்கு மிகவும் பிடித்த ராசியாகி கருதப்படுகிறது. மேஷ ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ஆனால் இவர்களுக்கு சிவனின் அம்சம் இருப்பதால் இந்த ராசிக்காரர்கள் நாற்பத்தி எட்டு வயதுக்கு பிறகு மிகுந்த சிவபக்தி உடையவர்களாக மாறிவிடுவார்கள். சிவபெருமான் தன்னுடைய ஜடாமுடியில் சூடியுள்ள சந்திர பகவான் ஆளக்கூடிய ராசி கடக ராசி. அதனால் சிவனுக்கு பிடித்த ராசிகளில் கடக ராசியும் ஒன்று. கன்னி ராசிக்காரர்கள் அடிப்படையிலேயே மிகப்பெரிய சிவபக்தர்களாக இருப்பார்கள். இவர்கள் இறுதியில் சிவனை நங்கி மோஞ்சம் பெறுவீர். கும்பராசிக்காரர்கள் சிவ அம்சத்தை கொண்டிருப்பவர்கள். இவர்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் கடைசி நேரத்தில் அவர்களிடம் இருக்கும் சிவ தன்மை அவர்களை காப்பாற்றும். வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து.